வேற லெவலான சில ஃபீச்சரோட Oxygen O S sixteen roll out பண்ணிட்டாங்க. பட் உங்களுடைய ஒன் பிளஸ் டிவைஸ்ல போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்திருக்காது. அப்புறம் எப்படா வரும்னு கேட்டிங்கன்னா நவம்பர்ல இருந்தா ரோல் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ரோல் அவுட் ஷெட்யூல ஸ்க்ரீன்ல போடுறேன். உங்க டிவைஸ்க்கு வருமா, எப்போ வரும் அப்படின்றதெல்லாம் செக் பண்ணிக்கங்க. மற்றபடி இதுல இருக்கிற சில ஃபீச்சர்ஸ் எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. Oxygen O S animation நார்மலாவே ஸ்மூத்தாக தான் இருக்கும். பட் இதுல இன்னுமே ஸ்மூத்தா இன்னுமே சீம்லெஸ் ஆகியிருக்காங்களா. லாக் ஸ்க்ரீன்ல நிறைய டிஃப்ரெண்டான நியூ கிளாக் ஸ்டைல்ஸ் ஆட் பண்ணிருக்காங்க. நமக்கு யூஸ்ஃபுல்லான விஜெட்ஸ் எல்லாம் நம்மளால ஆட் பண்ணிக்க முடியுது. அது போக நமக்கு வேண்டிய மாதிரி யூனிக்கா நம்மளால லாக் ஸ்க்ரீன்ல நமக்கு வேண்டிய மாதிரி கஸ்டமைஸும் பண்ணிக்க முடியுது. அண்ட் அப்படியே ஹோம் ஸ்க்ரீனுக்கு வந்தோம்னா நம்மளால குரூப் ஐகான்ஸை ரீஷேப் பண்ணிக்க முடியுது. அதுல ஆப்ஸ் உடைய ஷார்ட்கட்ஸ் ஆட் பண்ணிக்கணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஹோம் ஸ்க்ரீன்ல இருக்கக்கூடிய ஆப்ஸை பல்கா மூவ் பண்ணணும் அப்படின்னா மூவ் பண்ணிக்க முடியுது. ஐஓஎஸ்லாம் இருக்கிற மாதிரியான லிக்விட் கிளாஸ் டிசைன் அப்படின்றத கால்குலேட்டர் அண்ட் டயலர் ஆப்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது போக லைவ் அலர்ட்ல கிரிக்கெட் ஸ்கோர் செக் பண்ற மாதிரியான நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இன்னுமே நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. அதை பத்திலாம் டெடிகேட்டடா டீடைல்டான வீடியோ வேணும்னா சொல்லுங்க, கண்டிப்பா நம்ம சேனல்ல போடலாம். அண்ட் Oxygen O S அப்படின்றது நார்மலாவே பேட்டரி கொஞ்சம் அதிகமாக ட்ரைன் பண்ணும். இப்போ நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் வேற ஆட் பண்ணிருக்காங்க. இது எந்த அளவுக்கு பேட்டரி ட்ரைன் பண்ண போகுதுன்னு தெரியல. பேட்டரி ஆப்டிமைசேஷனை இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணி எடுத்துட்டு வந்தாங்க நல்லா இருக்கும். பட் இருக்கா இல்லையா அப்படின்றத வந்ததும் செக் பண்ணலாம்.